சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே சபரிமலையில நடக்கக்கூடிய பலி பூஜையோட விவரத்தை நம்ம பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு அந்த பலி பூஜை அப்போ அன்னத்தாலான முதலையை செஞ்சு வழிபடுறது ஏன், இதை பத்தி தான் பார்க்க போறோம். சபரிமலையில வருஷந்தோறும் நடைபெற உற்சவ பலி பூஜை 10 நாட்கள் நடைபெறுது. இந்த பூஜை நடைபெறப்போ எல்லா பூத கணங்களும் விட்டு போன தேவர்களுக்கும் சாமிகளுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு கொடுக்கறதும் அவங்களுக்கு பூஜை செய்யறதும் தான் சபரிமலை உற்சவ பலி பூஜையோட நோக்கம். இந்த பூஜையப்போ அன்னத்தால் முதலையை செஞ்சு அதுக்கு பூஜை செய்யறது ஏன்? எறும்பு, நுண்ணிய அணுக்கள், பெரிய விலங்குகள், நாம இதுவரைக்கும் அனுசரிக்கப்பட சுவாமிகள், மனித இனங்கள், உயிருள்ள தாவர வகைகள், மலைகள், குன்றுகள், வன தேவதைகள், புல் பூண்டு, தேவர்கள், அசுரர்கள், இவை அனைத்தையும் ஒரே நேர்கோட்டில் அமைக்கப்படுறப்போ இத்தனை ஜீவராசிகளையும் ஒருங்கிணைத்தால் ஒரு முதலை வடிவ உருவம் கிடைக்கும்ன்றது ஐதீகம். இத்தனை உயிர்களுக்கும் முதலை வடிவத்தை முதன்மையா கொண்டு அதை பலி பூஜை செஞ்சு வழிபடுறது எல்லா உயிர்களுக்கும் அன்னங்கள் போய் சேரும்ன்றதும் ஐதீகம். அதனாலதான் முதலை உருவம் செஞ்சு வழிபடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.